ஏற்புரை வழங்கிய இளங்கோவன் அவர்களுக்கு நன்றி. பெண்ணிய போராளி, பெரியார் இயக்கத்தில் சார்ந்துள்ளார். சமூக அநீதியை எதிர்த்து போராட்டங்களில் இறங்குபவர். அதிகமாக புத்தகங்களை நேசிப்பவர். தற்பொழுது Kanista அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அவரை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் Kanista. ஆஹ் தோழர் சைமன் வந்து எனக்கு சம்மந்தமே இல்லாத ஆஹ் ஒரு டாபிக்கை கொடுத்து இதை கண்டிப்பா நீங்க வந்து பேசணும்னு சொன்னாங்க. ஆஹ் சரி பேசிடுவோம் ரொம்ப நாளா அப்படின்ட்டு இவ்வளோ நேரம் நம்ம உட்கார்ந்து கேட்டோம்ல, அது மிகப்பெரிய பெரிய விஷயம். ஆஹ் இதுவும் இந்த டாபிக்கோட சேர்ந்ததுதான். ஆனா என்ன நெகட்டிவ் பாசிட்டிவா அப்படின்னா காதல் அப்படிதானே. நாம் இன்னும் இயற்கையோட இணைஞ்சிருக்கோம் அப்படின்னா அது என்னது அப்படின்னா காதல் தான், அப்படிதானே. எல்லார் மேலேயும் ஒரு அன்போட இருக்கும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இது இன்னும் வரல. ஆனால் ஆண் பெண்கள் எல்லாமே ஓகேவா? ஆனா எனக்கு கொடுக்கப்பட்டது எந்த புத்தகம் அப்படின்னா பிரிதல் நிமித்தம் படிக்கிறாங்க. அதாவது பிரேக்கப் பத்தி அவங்க பேசுறாங்க. அவங்க தோழர் ஜான்சி குமரேசன் அவங்க தான் எழுதின புத்தகம் வந்து பிரிதல் நிமித்தம். இதுல பெரும்பான்மை என்ன இருக்கு அப்படின்னா காதலை இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட, ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்க்கு முன்னாடி கூட முன்னாடி இருந்த புத்தகத்தை வந்து ஒரு என்னது ஒன் சைட் லவ் பத்தி எல்லாம் பேசுனாங்க. நம்ம எல்லாரும் சிரிச்சோம். ஆனா இது ஒரு பெண்ணுக்கு சொல்ல முடியுமா அப்படின்னா முடியாது, அப்படிதானே? என்னதான் நீங்க பேசினாலும் சிரிச்சாலும் ஜாலியா பேசினாலும் இதே இடத்தில் பெண் உட்கார்ந்து இதை ஒரு ஆண் சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எங்க வீட்டுல வந்து அப்படி இல்லை, என் வீட்டுக்காரம்மா அடிக்காங்க, அந்த கதைக்கு நான் வரல, அது சிறுபான்மையா இருக்கு, அதனால நாங்க பேச மாட்டோம், சரிங்களா? ஸோ ஆனா ஒரு பெண்ணால ஒரு புத்தகத்தில் எழுதப்பட்டது இல்லையா, அது இந்த சமூகத்திலையும் பேசப்படும். அந்த சமூகத்துல தன் இணையரோட, தான் காதலிக்கும் நபரோடையோ இல்ல தன் நண்பர்கிட்ட சொல்றத தன் இணையர்கிட்ட சொல்றது, அந்த சுதந்திரம் என்னைக்கு இருக்குதோ இல்லையோ அன்னைக்குதான் இந்த சமூகத்துக்கு சமத்துவம் வந்துடும். புத்தகத்துல ரொம்ப எளிமையா ஜான்சி வந்து எழுதியிருக்காங்க, அருமையா வாசிக்கலாம். ஒரு சிறு குழந்தை கூட ஒரு சின்ன படி.
குழந்தைங்க கூட அதை வாசிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு புரியும். மிக எளிமையான ஒரு கருத்துக்களை வந்து அவங்க எழுதியிருக்காங்க. ஆஹ் நிறைய பேரு, அதாவது ஒரு தோழர் சொன்னாங்க, மரபு கவிதைகள் இருக்கு, புது கவிதைகள்லாம் இருக்கு. ரொம்ப அழகான ஒரு புது கவிதை, ரொம்ப ரொம்ப சிம்பிளான புது கவிதைகளை தோழர் ஜான்சி எழுதியிருக்காங்க. ரொம்ப அருமையா இருக்கு. அதே மாதிரி இத எல்லாராலும் பேசணும். பிரேக்கப்ஸ் வந்து ஆஹ் எப்படி காதலை நம்ம கொண்டாடுறோம், காதல்களை ஆஹ் ஒரு நாள் வச்சு கொண்டாடுறத விட டெய்லி கொண்டாடுறோம் இல்லையா? எல்லார் மனதுக்குள்ளேயும் இருக்கு. சிக்கல்பட்ட காதல் இருக்கு, சிக்கலாத காதல் இருக்கு. ஆஹ் இவங்க மேலதான் வரணும் அப்படின்லாம் இல்லை, இருக்குது. ஆனா சொன்னது இந்த சமூகத்தின் கட்டமைப்புக்குள்ள இங்க எல்லாமே சிதைத்து உள்ள வைக்கப்பட்டிருக்கு. அது பெண்களின் கவிதைகளாகவும் ஆஹ் குயர் பீப்புள்ஸோட கவிதைகளும் அதை விடவும் அடியில இருக்கு. அதே மாதிரி எப்படி நாம காதல்களை கொண்டாடுறோமோ அதே மாதிரி பிரேக்கப்பையும் கொண்டாடணும். ஏன்னா காதலிக்கும் பொழுதே நாம் உடமையாக நம்ம நபர்களை, நம்ம இணையர்களை என்ன நினைச்சிடுறோம் அப்படின்னா உடமையா எடுத்துக்கிறோம். எனக்கானவன் இது எனக்கு மட்டும் தான், யாருக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற எண்ணம், அதுதான் இங்க எல்லாத்துக்குமான பெரிய தவறுகளா இருக்கு. எப்படி நீங்கள் அதற்குள்ள சுதந்திரமா போறீங்களோ அதே மாதிரி அதே சுதந்திரத்தோடையும் அதே எல்லாத்தோடையும் நீங்க வெளியே வரணும். ஆனா அதை நம்ம சொல்லி புலம்புறதுக்கு இங்க எந்த பாலினத்துக்கு அதிக சுதந்திரம் இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கு. ஸோ இங்க அனைவரின் வழிகளும் பேசப்படணும். முக்கியமா ஒடுக்கப்பட்ட பெண்களும் அதற்கும் கீழே இருக்கும் குயர் பீப்புள்ஸோடைய பிரிவினைகளும் பேசப்படணும். இந்த கவிதையில இந்த புத்தகத்துல எனக்கு பிடிச்சது, நாம் உலகமாய் நினைத்த இதயத்திற்கு நாம் என்னவாக இருக்கிறோம், என் உண்மையில் அறியும் பொழுது வாழ்க்கையின் ஒரு நிமிடம் நெருப்புத்தான் தோன்றுகிறது அப்படிங்கிற அந்த வரி வந்து ரொம்ப ரொம்ப டச்சா இருந்தது. அதே மாதிரி என் நிலை அறியாத அறிந்து கொள்ளவும் விரும்பாத உன்னை நினைத்துத்தான் உருகிக் கொண்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னா ரொம்ப ரொமான்டிசைஸ் ஆயிடுறோம். ஒரு லவ் அப்படின்னோடனே அப்படி விசாரணையில போய் உட்கார்ந்து இந்த உலகத்துல இதுதான், இதுக்கப்புறம் சோறே கிடையாது, தண்ணியே கிடையாது, வாழ்க்கையே கிடையாது அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம போயிடுறோம். அதே மாதிரி அது இல்லை அப்படிங்கும் பொழுது ஆஹ் எப்படி சொல்றதுன்னா உடமையாக்கப்படுற அந்த இடம் தான் பிரேக்கப் அப்படின்னு ஒண்ணு நடக்கும் பொழுது நம்மளுக்கு ஏற்படுற காயம். அது வந்து எந்த இடத்துக்கு வந்து வரைக்கும் இருக்குன்னா, ஒரு காதலை ஒரு பெண்கிட்ட சொல்லும் பொழுதோ எல்லா பெண்களும் செய்யறாங்க, ஆண் மட்டுமே நான் சொல்லல. ஆஹ் அதை வந்து எப்படி ஆகும்னா டாக்ஸிக் வேயா போயிடும், ஆசிட் அடிக்கிற வரைக்கும். ஏன் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய நியூஸஸ்ல போய் கொலை கொலை செஞ்சு வர்ற அளவுக்கு பண்றாங்க. இது ஆஹ் திருமணங்களுக்குள்ளவும் இருக்கு, காதல்கள்லயும் இருக்கு. ஸோ அப்ப எதனால இது ஏற்படுது அப்படின்னா, நீங்க மோர் பியூரிஃபை புனிதப்படுத்துதலாலையும் ரொமான்டிசைஸ் செய்யறதுனாலையும் தான் இது நடக்குது. காதல எல்லா உயிருக்குமானது. அதே மாதிரி ஒருத்தருக்கு இந்த உறவில் எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறத அதே அன்போடையும் அதே மரியாதையோடையும் அவங்க சொல்லிட்டு வெளியே அத நம்ம என்ன பண்ணுவோம், வரவேற்போம். அது அவன் சொல்லிட்டான் அதனால எனக்கு வலிக்குது அப்படிங்கிறத விட அதை இருவரும் சமத்துவத்தோட வெளியே போறதுதான் இந்த சமூகத்துக்கு ரொம்ப நல்லது. நாம இன்றும் இயற்கையோட அதான் இணைஞ்சிருக்கோம் அப்படின்னா இந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினாலதான் விஷயம். அதே மாதிரி இவங்க புத்தகத்தை முத முத வாசிக்கும் போது இவங்க எழுதியிருந்த அறிமுகம், நான் கொண்டது சுயமரியாதை எனக்கு மட்டுமல்ல என் கனவுகளுக்கும் உண்டு அப்படின்னு அவங்க எழுதியிருந்தாங்க. இந்த வார்த்தை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சுயமரியாதை அப்படிங்கிறது எந்த உறவுல சுதந்திரமும் சுயமரியாதையும் இருக்கோ அந்த உறவு, அந்த உறவோட அனைவரும் காதல் செய்வோம், பிரேக்கப்ப கொண்டாடுவோம்.
அருமையாக வாழ்த்துரை வழங்கிய சகோதரி அவர்களுக்கு.